ஜூன் மாதம் பிறந்தவர்களுக்கான எண் 6. இவர்கள் ஒரு ரொமான்டிக் பேர் வழியாக இருப்பார்கள். காதல் விவகாரங்களில் இவர்களை மிஞ்சால் கிடையாது. கொஞ்சம் பொறாமை குணம் கொண்டவர்கள். ரொம்ப தைரியமானவர்கள். இவர்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவுதான். எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். இவர்களுக்கு பொறாமை குணம் சிறிதுண்டு. இவர்களிடம் தன்னம்பிக்கை என்பது குறைவு. தன்னம்பிக்கை குறைவாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். சிறிது சந்தேக புத்தி கொண்டவர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். எதிர்பாலினம் மீது அதிக ஈடுபாடு உடையவர்கள். ஆடம்பர வாழ்க்கை வாழ ஆசைப்படுவார்கள். மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். இவர்களிடம் எதையும் மறைக்கும் குணம் கிடையாது. எதிலும் ஒளிவு மறைவின்றி நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள். கற்பனை சக்தி அதிகம் கொண்டவர்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் 6 ஆகும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் ஆராய்ச்சி, மருத்துவம், வணிகம், வியாபாரம் செய்வதில் ஆர்வம் கொண்டவர்கள்.